சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் முதல் தெருவை சேர்ந்தவர்தான் கவுஸ் பாஷா, வயது 46. இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி சாஜிதா பானு என்ற மனைவியும் 2 பிள்ளைகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் கவுஷ் பாஷா தனது வேலை நேர பணிக்காக வெளியே செல்லும் நேரத்தில் சஜிதா பானு தனது செல்போன் மூலமாக பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பில் இருப்பது தெரியவந்துள்ளது. கவுஷ் பாஷா போன் செய்தால் எப்போதுமே சஜிதா பானுவின் செல்போன் பிஸியாக இருந்ததாக கூறப்படுகிறது. கவுஸ் பாஷா தனது மனைவியான சஜிதா பானுவிடம் பலமுறை இது குறித்து கேட்டு சண்டையிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சஜிதா பானு தனது கணவரை விட்டு பிரிந்து சில நாட்கள் தன்னுடைய தாய் வீட்டில் வசித்து வந்ததாக தெரிகிறது. சஜிதா பானு மேலும் தனது தொடர்பை விரிவுபடுத்தி ஆண் நண்பர்களுடன் தொடர்ந்து பேசி வந்ததாகவும் ஊர் சுற்றியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சஜிதா பானுவின் பெற்றோர் சமாதானம் பேசி சஜிதா பானுவை அவரது கணவரான கவுஷ் பாஷாவுடன் சேர்த்து வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் தனது கணவனின் வீட்டிற்கு வந்த சஜிதா பானு தனது ஆண் நண்பர்களின் தொடர்பை விடவில்லை எனவும் தொடர்ந்து அவர்களிடம் செல்போனில் பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே மீண்டும் கணவன் மனைவியிடையே தகராறு முற்றியதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் சில தினங்களுக்கு முன்னர் சஜிதா பானு தனது கணவருக்கு இரவில் உணவில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து அவரை தூங்க வைத்ததாக தெரிகிறது. கவுஷ் பாஷா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது அவரை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு நெஞ்சு வலியால் இறந்து விட்டதாக உறவினர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனால் கணவரான கவுஷ் பாஷா தூக்கத்திலேயே உயிர் இழந்ததாகவும் தெரிய வருகிறது. கீழம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கழுத்தை இறுக்கி கொலை செய்தது உறுதியானது. இது குறித்து வில்லிவாக்கம் காவல்துறைக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வில்லிவாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது ஆண் நண்பர்களுடன் ஊர் சுற்றுவதற்கு கணவர் இடையூறாக இருந்ததாகவும் கணவருக்கு தோல் நோய் இருந்ததால் அவருடன் தான் நெருங்கவே இல்லை எனவும் அதனால் பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டதாகவும் கூறியிருக்கிறார். தனது தவறான நடவடிக்கைகளை தட்டி கேட்டதால் அவரை கொலை செய்ததாகவும் சஜிதா பானு வாக்குமூலம் அளித்ததாக போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்த வில்லிவாக்கம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். பாலியல் தொழில் செய்தது தொடர்பாக சஜிதா பானு மீது ஏற்கனவே ஒரு வழக்கு உள்ளதாகவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.